நம்ம இலக்கியா சிறையில் இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா அது ஒரே ஒரு ஆளால் மட்டும்தான் வந்து முடியும். அது நம்ம மகேஷ் மட்டும்தான். நம்ம மகேஷ் கூடிய சீக்கிரம் என்ட்ரி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மகேஷ் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா இந்த அஞ்சலிக்கு வந்து கால் பண்ண போகிறாங்க. அஞ்சலி இப்படி தான் எனக்கு உடனே அர்ஜென்ட்டாக எனக்கு 5 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு இந்த மகேஷ் வந்து கேட்க போகிறாங்க. இந்த அஞ்சலியும் என்னது 5 லட்ச ரூபா பணமா மகேஷ், இதை பாரு, உனக்கு ஏற்கனவே நீ கேட்டதை விட அதிகமாகவே நான் வந்து பணம் வந்து கொடுத்துட்டேன், இதுக்கு மேலேயும் என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்காத, இது என்னால் உனக்கு இதுக்கு மேலே ஒரு ரூபா பணம் கூட வந்து கொடுக்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு இந்த மகேஷ் இந்த அஞ்சலி பையனுக்கு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம மகேஷ் பையனுக்கு சும்மா இருப்பாரா, சிரிச்சுக்கிட்டே இந்த அஞ்சலிக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன அஞ்சலி, நான் எதை சொல்லி எதுக்காக உங்ககிட்ட பணம் கேட்குறேன் அப்படின்னு உனக்கு புரியலையா? உன்னுடைய போலி கர்ப்பத்துக்கான வீடியோ என்கிட்ட பதினாக்க இருக்குது, அதை மட்டும் உங்கள் புருஷங்கிட்ட காட்டினா உன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா? அதே சமயத்தில் இப்போ நீ என்ன சுச்சுவேஷனில் இருக்க, இந்த இலக்கியாவை ஜெயிலில் போடணும் அப்படின்றதுக்காக சதி பண்ணி கோர்ட்டில் பதினாக்க நீ வந்து கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி நிரூபிச்சிருக்க, அது மட்டும் பொய் அப்படின்னு என்கிட்ட இருக்கிற வீடியோவை மட்டும் காட்டினா அப்படின்னா கண்டிப்பாக நீ ஜெயிலுக்கு போயிடுவா, இலக்கியா வெளியே வந்துடுவா அப்படின்னு இந்த மகேஷ் பையனுக்கு அதை சொல்லி மிரட்ட போகிறாங்க. ஆனாலும் இந்த அஞ்சலி பையனுக்கு அதெல்லாம் ஏற்கனவே 3 நாள் ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி நான் கர்ப்பமாக தான் இருக்கேன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. கோர்ட்டில் நீ இதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி பையனுக்கு ரொம்ப திமிராகவும் ரொம்ப தைரியமாகவும் பேசிட்டு போனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மகேஷ்க்கு பயங்கரமாக வந்து கோவம் வரப்போகுது. அதனால் வரப்போகிற எபிசோடில் நம்ம மகேஷ் பையனுக்கு கண்டிப்பாக என்ட்ரி கொடுக்க போகிறாங்க, இந்த அஞ்சலிக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க. ஆனால் அது எப்படி அப்படின்னா வரப்போகிற எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இன்னொரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் வந்து பேசிக்கிறாங்க. இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் எப்படி கர்ப்பமாக இருக்கிறதா சொல்லி ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் குழப்பத்தோடு இருந்தோம். ஆனால் வரப்போகிற எபிசோடில் தான் அதுக்கு ஒரு விடை கிடைக்க போகுது. இந்த எஸ்எஸ்கே தான் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த டாக்டருக்கு பணத்தை கொடுத்து இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லைனாலும் கர்ப்பமாக இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க போல். அப்படி தான் பையனுக்கு வரப்போகிற எபிசோடில் வந்து காட்ட போகிறாங்க. இந்த அஞ்சலி பையனுக்கு கர்ப்பமாக இல்லை அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, நம்ம எஸ்எஸ்கேவுக்கு தெரியாதா, மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாத யார் எப்படின்னு இந்த எஸ்எஸ்கேவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு கேஸ் கொடுத்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் உண்மை இருக்குது அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே நம்பி முன்கூட்டியே இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுனால தான் இந்த அஞ்சலி வந்து தப்பிச்சாங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம் அம்பலமாகி இருக்கும். அதனால் இந்த அஞ்சலி பையனுக்கு எப்படியோ ஒரு வழியாக நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லும்போது, இல்லை இந்த கௌதம் பையனுக்கு கண்டிப்பாக சும்மா விட மாட்டான், எப்படியாச்சும் நோண்டி ஆதாரத்தை கண்டுபிடிச்சி இந்த ஒரு வாரத்தில் பையனுக்கு இலக்கியாவை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணுவான், நம்ம அந்த ஒரு வாரத்தில் சும்மா விடக்கூடாது, இந்த இலக்கியாவை பேசாமல் கொண்டுடலாம் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி கேட்கும்போது, நான் அதுக்கு ஆல்ரெடி ஆள் செட் பண்ணிடுறேன், நீ கவலையப்படாத, ஜெயிலில் இலக்கியாவுடைய கதை வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.